ஆமாங்க சார்.
இளநீர் பாயாசம் தயாரிக்கக்கூடிய ஒரு கடைக்கு வந்து, அது தள்ளுவண்டி கடையில் வந்து இளநீர் பாயாசம் ஜிகர்தண்டெல்லாம் தயாரித்து அவங்களே வந்து விற்பனை செஞ்சுட்டு இருக்காங்க. அந்த கடைக்கு நம்ம வந்திருக்கோம். இன்றைக்கி அவர் தம்பி வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஜிகர்தண்டா கொடுத்துருக்காரு. ஸோ அவருடைய ஓன் ப்ரிப்ரேஷன் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். வேற லெவலில் இருக்குங்க, அல்டிமேட்டாக இருக்குது. அதாவது ஒரு தள்ளுவண்டி கடை மூலமாக நீங்கள் ஃபாஸ்ட் ஃபுட்டெல்லாம் சாப்பிட்ருப்பீங்க. ஃபாஸ்ட் ஃபுட்டை தாண்டி சில பிஸ்னஸ் வந்து பண்ணலாம் அப்படிங்கிறதுக்கு எடுத்துக்காட்டாக இருக்காருங்க. இவர் வந்து பார்த்தீங்கன்னா எஸ்எஸ்எல்சி படிச்சிருக்காரு. தன்னுடைய சுய உழைப்பால் ஒரு தள்ளுவண்டி கடையை ஆரம்பிச்சு அங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஜிகர்தண்டா, இளநீர் சர்பத்து, இளநீர் பாயாசம், ரோஸ் மில்க் இதெல்லாமே இவருடைய தயாரிப்பை வந்து இவர் கொடுத்துட்டு இருக்காரு. அவர்கிட்ட வந்து எப்படி இதை செய்கிறாரு அப்படிங்கிறத பற்றி நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ப்ரோ வணக்கங்க, அவங்க பேருங்க?
ஆ ராஜதுரை.
நீங்கள் எவ்வளோ ஆண்டுகளாக இந்த தொழில் பண்ணிட்டு இருக்கீங்க?
ஒரு நாலு வருஷமாக பண்ணிகிட்ருக்கேன்.
நாலு வருஷமா. ஒர்க்குக்கு ஏதாவது போயிட்டு இருந்தீங்களா?
ஆ வெளியில் ஒர்க் போயிட்டுருக்கேன்.
என்ன ஒர்க்குக்கு போயிட்டு இருந்தீங்க?
எல்ஜிபி கம்பெனிக்கு Operator, machine operator.
ஆ என்னவா போயிட்டு இருந்தீங்க? அதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு தள்ளுவண்டி கடை மூலமா நீங்க இந்த மாதிரி ஒரு பிஸ்னஸ் பண்ணலான்னு எப்படி ஐடியா தோணுச்சு?
ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலையில் அப்படி வந்தது தாங்க, வேற ஒன்றும் இல்லை.
ஆ ஆ ஆரம்பிக்கணுங்கிற இல்லை.
ம் ஃபஸ்ட்டு இளநீ கடை, இளநீ தான் வச்சுருந்தேங்க.
ஆ ஆ ஆ ஆ
வெறும் இளநீ மட்டும் வச்சுருந்து சேல்ஸ் பண்ணிகிட்டு இருந்தேன். சரி, அது இளநியோடய போகக்கூடாது அப்படின்னு சும்மா எல்லாமே யூடியூப் பார்த்து ஆரம்பிச்சது தாங்க.
ஆ ஆ
இந்த இளநீ சர்பத்து, இளநீர் பாயாசம், ஜிகர்தண்டா, இது எல்லாமே ஒவ்வொன்றா எல்லாமே எங்கேயும் போய் கற்றுக்கிட்டு வரல, எல்லாமே யூடியூப் பார்த்து தான் பண்ணுற காரணம்.
ம் ஆ ஓ ஓ அது ஸ்டார்டிங் பண்ணும்போது உங்களுக்கு கஷ்டமா இருந்துச்சுங்களா?
ஸ்டார்டிங் பண்ணும்போது எடுத்தோன்னே செட் ஆகாதுங்க.
ம்
பழக பழகம் ட்ரை பண்ண ட்ரை பண்ண தான் அந்த டேஸ்ட்டும் கொண்டு வர முடியும்.
ஆ
அப்படி வந்தது தாங்க.
ஓ இது என்னங்க?
இது இளநீர் பாயாசங்க.
ஆ
அந்த இளநீர் தண்ணி வழுக்க எல்லாமே இதுக்குள்ளேயே இருக்கும்.
ஆ
முந்திரி எல்லாமே இதுக்குள்ளேயே இருக்கும்.
ஆ ஆ கூலிங்காக எப்பவுமே இதுலயே வச்சிருப்பீங்களா?
ஆமாங்க.
ஓகே. அடுத்து
இது ஜிகர்தண்டா
ஆ ஜிகர்தண்டா என்ன ரேட்டு கொடுக்குறீங்க ப்ரோ?
ஐம்பது ரூபாங்க.
இது நீங்கள் உங்களுடைய சொந்த தயாரிப்பு தான்
ஆமாங்க.
சார்? இந்த மதுரை ஜிகர்தண்டான்னு சொல்லிட்டு அவங்க கொஞ்சம் இதாக கொடுப்பாங்க. நீங்கள் ஐஸ்கிரீமே ஆட் பண்ணுவீங்களா இப்போ நார்மலாக ஆட் பண்ணுவீங்க?
ஆமாங்க, ஐஸ்கிரீம் ஆட் பண்ணுவாங்க. ம்
ஓகே. இது என்ன ரேட்டு கொடுக்குறீங்க? அது ஐம்பது தான்.
ஆ ஐம்பதுங்க.
ஓகே. அடுத்து ஆ அது கூட ஆட் பண்ணி கொடுப்பீங்க.
இது ஐஸ்கிரீமு. ஆமாங்க, ஜிகர்தண்டா கூட ஆட் பண்ணி கொடுப்போம்.
டேஸ்ட் நல்லாயிருக்கும் இல்லைங்களா?
ஆமாங்க.
ஜவ்வரிசி பா மேக்ஸிமம் ஆட் பண்ணதுதானே ஜிகர்தண்டா தயாரிப்பாங்களா?
ஆஹா இல்லைங்க, இது பியூர் பால் மட்டும்தாங்க.
ஆ ஓ
வெறும் பால் மட்டும்தான்.
ஆ
நிறையா பக்கம் ஒவ்வொரு ஒருத்தர் ஒவ்வொரு மாதிரி கொடுக்குறாங்க.
ஆ
இது வந்து மதுரை ஸ்பெஷல் அந்த மாதிரியே இருக்குன்னு வச்சுங்களேன்.
ஓ இங்கே அது போக இங்கே என்னென்ன கொடுக்குறீங்க?
ஆனால் இதெல்லாம் ரெடி பண்ணுறதுக்கு காசு.
ஓ சர்பத்தை கொடுக்குறீங்களா ப்ரோ?
சர்பத், நன்னாரி சர்பத்து, லெமன் சர்பத்து, சோடா சர்பத்து, masala soda, pepper soda, ginger soda, அந்த மாதிரி.
ஆ ம் ஆ ஆ ஆ ஆ ஓகே. சர்பத்து வந்து என்ன ரேட்டு கொடுக்குறீங்க?
நன்னாரி சர்பத்து இருபத்தஞ்சி ரூபாங்க.
ஆ ஆ
சோடா எல்லாம் முப்பது ரூபா, ஃபுல் ஜாரு நாற்பது ரூபா அந்த மாதிரி.
ஆ என்ன ரேட்டு வருதுங்க?
இது மூ இது ஆமாங்க, இருபத்தஞ்சி ரூபாங்க.
முடிஞ்சுச்சு இல்லைங்களா? ஓ
கம்மங்கூழ் இருபத்தஞ்சி ரூபா, மோர் இருபது ரூபா.
ஆ ம் இது Water.
அது வாட்ரு.
Okay. ஏதாவது உட்காந்து சாப்பிட்றதுக்காகவும் நீங்கள் கரெக்டாக அரேஞ்ச்மெண்ட் பண்ணியிருக்கீங்க இல்லைங்களா?
ஆமாங்க.
ஃப்யூச்சரில் என்ன பிளான் வச்சுருக்கீங்க?
சரி, என்ன பெருசாக பண்ணணும்.
ஆ இளநீர் பாயாசம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா சில கடைகளெல்லாம் ஒரு அறுபது ரூபா எழுபது ரூபா ரேட்டுக்கெல்லாம் கொடுப்பாங்க, எண்பது ரூபா கூட கொடுப்பாங்க.
அதான். ம் ஆமாங்க.
அது எப்படி தயாரிக்கிறதுங்க?
அது என்ன இளநீ தண்ணியும் இளநீ வழுக்க, அப்புறம் தேங்காய் பால், மில்க் மேடு, பனங்கல்கண்டு, ஏலக்காய், முந்திரி அதெல்லாம் போட்டு நம்மளே பண்ணிக்கிறது.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ எப்படிங்க ஒரு பவுலில் கொடுப்பீங்களா எப்படிங்க? ஒரு பாட்டில் ஏன் கண்ணாடி கிளாஸில் நீங்கள் கொடுப்பீங்க?
கிளாஸு கிளாஸ் தாங்க. ஆமாங்க.
ஓகே. இது என்ன ரேட்டு கொடுக்குறீங்க இப்போ?
ஐம்பது ரூபா.
ஐம்பது ரூபா. மற்ற இடங்களெல்லாம் ரேட் அதிகமாக இருக்குது, நீங்கள் ஒரு ரேட்டு வந்து கொஞ்சம் குறைவாக கொடுக்குறீங்களே.
அது இடத்த பொறுத்து வச்சுங்களேன், இடத்துக்கு பொறுத்த மாதிரி மாறும் வேல்யூ.
ஆ ஆ ஆ ஓ அதுக்கப்புறம் ஜிகர்தாண்டா நீங்களே தயாரிக்கிறீங்களா?
ஆமாம், அது நாங்கள் ஓனே பண்ணுறதாங்க.
அது எப்படி பண்ணுறீங்க?
அது மில்க்கு தாங்க, பாலில் பால் தான்.
ஆ பாலில். ஓ பால் வந்து எப்படிங்க நல்லா கெட்டி பண்ணி பண்ணணுங்களா எப்படி?
இல்லை, நல்லா ஃபேட்டு நல்லா இருக்கிற பாலாக இருக்கணும்.
ஆ
ஃபேட்டை எந்த அளவுக்கு இருக்கோ அந்த அளவுக்கு பால் ஜிகர்தண்டா டேஸ்ட் வரும்.
இளநீர் சர்பத்.
சர்பத்து அதான் இளநீ தண்ணி, இளநீ வழுக்க, அப்புறம் நன்னாரி சர்பத்து, சப்ஜா, சோடா, ஐஸு இதெல்லாம் போட்டு மிக்ஸ் பண்ணிக்கிறோம்.
ஆ ஆ ஆ இந்த தள்ளுவண்டி வந்து என்ன ரேட்டுக்கு நீங்கள் வாங்குனீங்க?
இது முப்பத்தஞ்சு ரூபாய்ங்க. ம் புதுசு தாங்க.
முப்பத்தஞ்சாயிரம் ரூபா. செகண்ட்ஸ் வாங்குனீங்களா புதுசு வாங்குனீங்க? புதுசு முப்பத்தஞ்சாயிரம் ரூபா. வாங்கி எவ்வளோ ஆண்டுகள் ஆச்சுங்க?
வாங்கி அதான் நாலு வருஷம் ஆச்சுங்க.
இப்போ இந்த ஒரு ஐடியா வந்து நான் நிறைய க இடங்களில் பார்த்துருக்கேன்.
சரிங்க.
ஃபாஸ்ட் ஃபுட் கடை, சாப்பிட்ற கடை, ஸோ காளான் கடை, இந்த மாதிரி கடை தான் வச்சுருப்பாங்க.
ம்
ஒரு ஜிகர்தாண்டா இந்த மாதிரி இளநீர் ப சர்பத்தை வந்து கொடுக்குறதுங்கிறது இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் நான் பார்க்குறேன்.
கண்டிப்பாக. அதான் அதாங்க.
இந்த ஐடியா வந்து நீங்கள் தான் இங்கே கோயம்புத்தூர் சரௌண்டிங்கில் நீங்கள் தான் ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணியிருக்கீங்கன்னு நினைக்கிறேன்.
ம் ஆமாங்க.
எப்படிங்க ஒரு ஒரு நாளைக்கு எவ்வளோ ரூபாய் வரைக்கும் உங்களுக்கு பிஸ்னஸ் லாபம் கிடைக்குது?
சீசன் பொறுத்த மாதிரி இருக்குங்க.
ஆ ஆ
ஒரு நாளைக்கு இருக்கும், ஒரு நாளைக்கு இருக்காது. அது எப்படின்னு சொல்ல முடியாது.
ஆ ஆ
சீசன் பொறுத்த மாதிரி அது ரொட்டேட் ஆகிட்டு இருக்கு.
ஓ இப்போ ஒரு நாளைக்கு இந்த மே மாதம், ஜூன், ஜூலை இந்த மாதிரிலாம் வரும்போது கொஞ்சம் நல்லா வெயில் காலமாக இருக்கும்.
ம் ஆமாங்க.
அப்போ வந்து உங்களுக்கு ஒரு நாளைக்கு ஒரு ஆயிரம் ரெண்டாயிரம் ரூபா வரைக்கும் கூட வருமானம் வருங்களா?
ஆ ஆகுங்க ஆகுங்க.
இந்த பிளாட்ஃபார்முக்கு நீங்கள் வந்து சுங்க வரி அதெல்லாம் எதுவும் கட்ட வேண்டிய எதுவும் கட்ட வேண்டியதில்லை.
இல்லைங்க, அதெல்லாம் எதுவும் இது.
காலைல எத்தனை மணிக்கு வருவீங்க?
நான் மதியம் தான் வருவேங்க.
ஆ
நான் மதியம் பதினோரு மணிக்கு மேலே தான் வருவேன்.
ஆ
ஈவினிங் ஒரு ஆறரை ஏழு மணி வரைக்கும் இருப்பேங்க.
ஓகே. ஒரு இடத்துல போய் வேலை செய்யறதுக்கு இது எப்படி இருக்குங்க?
பரவாயில்லைங்க.
ஆ இதில் நம்ம உண்டு நம்ம வேலை உண்டு.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஆ உங்களுடைய கான்டாக்ட் நம்பர் தான் சொல்லிடுங்க.
ஆ nine six two nine zero one nine six zero seven.
ah ah எந்த ரோடுங்க, எந்த இடத்துல இருக்கு?
இது குன்னத்தூருங்க.
ஆ
குன்னத்தூர் குன்னூர் போகிற ரோடு, குன்னத்தூர் பஸ் ஸ்டாப்பு தாண்டதுமே நம்ம கடை இருக்கு.
ஓ ஏதாவது கல்யாணத்துக்கெல்லாம் இந்த மாதிரி இளநீர் பாயாசம் சர்பத்து கொடுக்கணும்னு ஆர்டர் ஏதாவது கேட்டாங்கன்னா நீங்கள் பண்ணி தருவீங்களா?
இல்லை, கேட்டுட்டு தான் இருக்காங்க.
ஆ
இன்னும் அந்த அளவுக்கு இன்னும் டெவலப் ஆகலை.
ஆ ஆ ஓ சரி ப்ரோ, நிறைய தகவல் சொன்னீங்க, நன்றி.
பண்ணுவோம், கொஞ்சம் லேட் ஆகுங்க அவ்வளோ.
இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அருமையான ஒரு தகவல் தெரிஞ்சுக்கிட்டோம். எனக்கு இந்த ஸ்ட்ரீட் ஃபுட்டை பார்த்தா நான் உடனே வீடியோ பண்ணிடுவேன். ஏன்னு கேட்டிங்கன்னா நம்ம நிறைய அந்த சீரியல்ஸு, டிவி சீரியல்ஸ் மட்டும் இல்லாமல் திரைப்படங்களில் வந்து அந்த ஸ்ட்ரீட் ஃபுட்டை காட்டுவாங்க. அது பார்த்த உடனே ஒரு அந்த ஒரு எபிசோட், ரெண்டு எபிசோட், மூணு எபிசோட் போனோன்னா பார்த்தீங்கன்னா அவங்க வந்து பெரிய பணக்காரங்களாக மாறிடுவாங்க. ஸோ அப்படி நம்ம மாற முடியாட்டியோ இந்த மாதிரி நம்ம காமிச்சிக்கலாம் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ பதிவு பண்ணியிருக்கேன். தொடர்ந்து நம்ம சேனலை பார்க்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, நோட்டிஃபிகேஷன் கிளிக் பண்ணிங்க. டில் then bye from உங்கள் சிவா. நன்றி, வணக்கம்.